எத்தனையோ வேட்டையில என்னென்னமோ சுட்டு புட்டேன், உன்னை மட்டும் கட்டு போட விட்டு புட்டேன். தொட்டு பேச சொக்க தங்கம் பக்கம் வர கேட்டுப்பட்டு சேலையில் என்ன கட்டி போட்டு புட்டேன். எத்தனையோ வேட்டையில என்னென்னமோ சுட்டு புட்டேன், உன்னை மட்டும் கட்டு போட விட்டு புட்டேன். தொட்டு பேச சொக்க தங்கம் பக்கம் வர கேட்டுப்பட்டு சேலையில் என்ன கட்டி போட்டு புட்டேன். தஞ்சாவூர் தேரொன்னு நடந்து சஞ்சாடித்தான் நேருல வருது. தந்தானத்தான் பாட்டொன்னு பாடி நெஞ்சத்தோடு ராகத்தை தருது. வெள்ள மேகம் அது மேல வெள்ளி ஊஞ்சல் போட்டு தாரே. பட்டு குஞ்சம் கட்டி விட்டு கொட்டி கொட்டி தாளம் போட்டு துப்பாக்கி கையில் எடுத்து ரெண்டு தோட்டாவும் பையில் எடுத்து ஏ கொக்கு சூட போகும் வழிதான், அது தப்பி இங்கு போகும் வழிதான். என்ன சுட்டதென்ன கண்ணு.